ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பனாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணிக்கு வந்து கோச்சாக நீங்கள் வந்து வாங்க கௌதி பாய் அப்படிங்கிற மாதிரி rohit sharma பார்த்தீங்கன்னா கௌதம் கம்பீர் கிட்ட வந்து கேட்டிருக்காரு. இந்திய அணிக்கு வந்து இப்போ இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையோட ராகுல் டிராவிட்டோட பயிற்சி காலம் வந்து முடியுது. அது முடிஞ்ச கையோட பார்த்தீங்கன்னா புதிய பயிற்சியாளர் வந்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களா. ஏன்னா டிராவிட் வந்து நல்ல கோச் தான், இருந்தாலும் வந்து அவர் தலைமையில் பார்த்தீங்கன்னா பெரிய ட்ராஃபி எதையுமே இந்தியா வந்து வாங்கலை. அதே மாதிரி அவரும் வந்து ரொம்ப வருஷமாக இருந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறதுனால அவர் வந்து தூக்கிட்டு இந்த மாதிரி கண்டிப்பாக கோச்சை வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறதுல பிசிசிஐ வந்து உறுதியாக வந்திருக்காங்க. இப்போ இதை பற்றி வந்து பேசுகிறப்ப நிறைய முன்னாள் வீரர்கள் பார்த்தீங்கன்னா தோனியை வந்து கொண்டு வாங்க கோச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் தோனி அதற்கு வந்து இன்னும் சம்மதம் தெரிவிக்காம இருக்காரு. ஆனால் இதற்கு முன்னாடி ஒரே ஒரு முறை மட்டும் தோனி ட்ரை பண்ணார், மென்டராக வந்து இருந்தார். அந்த சீசன்லையும் இந்தியாவால் வந்து வேர்ல்டு கப்பை வந்து வாங்க முடியல. அந்த மாதிரி சூழல்ல இப்போ வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வந்து கப்பு வாங்கின உடனே கம்பீரை வந்து கோச்சா வந்து போடணும் அப்படிங்கிற மாதிரி குரல் வந்து வலுத்துட்டு இருக்கு. ஏன்னா வந்து கம்பீர் வந்த பிறகு கேகேருடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது வேற லெவலில் வந்து மாறி இருக்கு. பவுலர்ஸை வந்து ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ரொட்டேட் பண்ண விதம், பேட்டர்ஸை வந்து மாற்றி களமிறக்கின விதம், இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கு பின்னாடியும் வந்து கம்பீர் வந்து இருக்க காரணத்தினால கம்பீரே வந்து இந்தியாவுக்கும் வந்து கோச்சா வந்தாருன்னா அது வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பலரும் வந்து சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ வந்து rohit sharma பார்த்தீங்கன்னா கம்பீர் கிட்ட வந்து கேட்டிருக்காரு, நீங்கள் வந்து கோச்சா வாங்க கௌதி பாய் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. கம்பீரும் பார்த்தீங்க அப்படின்னா T twenty world cup வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுங்க, ஸோ அது முடிஞ்ச பிறகு வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஓரளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா கம்பீர் வந்து சம்மதம் தெரிவிச்சிட்டாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ நீங்கள் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணிக்கு திரும்ப கோச்சா வந்து தல தோனி இருந்தார் அப்படின்னா நல்லா இருக்குமா, இல்லை கம்பீர் வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.